அருமையானவர்களே, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகத்தில் பல நாடுகளில் கடந்த சில நாட்களாக தொடர்மழை பெய்து வரதை நாங்கள் பார்க்கலாம். இந்த தொடர்மழை காரணமாக சில இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, சில இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் தான் கடந்த நாட்களாக இந்தோனேஷியாவில் பெய்த கனமழை காரணமாக, அதுவும் குறிப்பாக இந்தோனேஷியாவுடைய முக்கியமான தீவாக கருதப்படக்கூடிய ஜாவா என்ற தீவுல கனமழை பெய்து இதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளம் மண் சரிவு காரணமாக இதுவரைக்கும் 17 பேர் மரணித்திருப்பதாக அந்த நாட்டு அதிகாரிகள் கூறுறாங்க. 8 பேர் இன்னும் கண்டுபிடிக்கப்படல, 8 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் சொல்லப்படுது. காணாமல் போனவர்களை தேடுற பணியில மீட்பு படையினர் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மண் சரிவுல இருந்து தப்பித்த 11 பேர் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த தொடர்மழை காரணமாக மேற்கு ஜாவா மாகாணத்தில் இருக்கக்கூடிய மெக்கலோங்கன் என்ற பகுதியில் உள்ள 9 கிராமங்கள் நாசமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்தோனேஷியாவில் மட்டுமல்ல, ஸ்ரீலங்காவிலையும் கடந்த சில தினங்களாக பெய்த மழை காரணமாக கிட்டத்தட்ட 16,000 பேரை விட அதிகமானவர்கள் நாட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அனர்த்த முகாமைத்துவ மையத்துடைய ரிப்போர்ட் அடிப்படையில் கடந்த சில நாட்களாக ஸ்ரீலங்காவில் பெய்து வரக்கூடிய இந்த கனமழை காரணமாக முக்கியமான 5 மாகாணங்களில் 5738 குடும்பங்களை சேர்ந்த 16,930 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் வடமத்திய மாகாணத்தில் 93 குடும்பங்களை சேர்ந்த 356 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வட மாகாணத்தில் 491 குடும்பங்களை சேர்ந்த 1496 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிழக்கு மாகாணத்தில் 5086 குடும்பங்களை சேர்ந்த 14,806 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது ஈஸ்டர்ன் பிரதேசத்தில் தான், கிழக்கு மாகாணத்தில் தான் அதிகமான சேதங்கள் இந்த கனமழை காரணமாக ஏற்பட்டிருக்கிறது. மத்திய மாகாணத்தில் 7 குடும்பங்களை சேர்ந்த 33 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஊவா மாகாணத்தில் 67 குடும்பங்களை சேர்ந்த 239 பேர் இந்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 5738 குடும்பங்களை சேர்ந்த 16,930 பேர் இந்த கனமழையின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கனமழை காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், 3 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது, 98 வீடுகள் அப்படியே முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. 77 குடும்பங்களை சேர்ந்த 239 பேர் 8 பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த கனமழையால கடந்த 21ஆம் திகதி பிற்பகல் ஸ்ரீலங்காவுடைய மிக முக்கியமான சிட்டி நகரங்கள்ல ஒன்றான அனுராதபுரத்துடைய பல பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கடிக்கப்பட்டிருக்குது. கனமழை காரணமாக நீர்மட்டம் உயர்ந்து அனுராதபுரத்துடைய முக்கியமான பல இடங்கள் வெள்ளத்தால் மூழ்கி இருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் சுற்றுலா போலீஸ் நிலையம், ஹோட்டல், ஸ்கூல், தொல்பொருள் அலுவலகம், மல்வத்து ஓயா போன்ற பகுதிகள் எல்லாம் இந்த நீரிலே மூழ்கடிக்கப்பட்டிருக்குது. ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் தற்பொழுது பல இடங்களில் இந்த கனமழை பெய்து வருது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. அதிகமாக பொதுமக்கள் தான் இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே இது போன்ற இன்னும் பல உலகம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.